மக்கா, நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வேலை வந்து வெறித்தனமாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மக்கா. நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புது புது வடம் கிட்டத்தட்ட 5-6 வடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம போகும்போதே கிடந்துச்சு. ரொம்பவே பெரிய வடம் அப்படின்னு சொல்லலாம் மக்கா. அந்த அளவுக்கு பார்க்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வார செவ்வாய்க்கிழமை, அதாவது july 8ஆம் தேதி நம்ம ஊர் தேரோட்டத்துக்கு நம்ம தேரில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வெறித்தனமாக நடந்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் நடையெல்லாம் பூட்டிட்டாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேலை நிறைய வேலை நடந்துட்டு இருக்குது மக்கா. ரொம்பவே ஒரு சுறுசுறுப்பாக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போகும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே இல்லாத ஒரு சந்தோஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு கிடச்சிது மக்கா. வர 8ஆம் தேதி, அதாவது july 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வந்துருங்க மக்கா. தென் மாவட்டத்தில் நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசிக்காரங்க எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த தேரோட்டத்துக்கு நம்ம வந்துருவோங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது மக்கா. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருந்துமே கூட நிறைய மக்கள் வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு பெற்ற ஒரு மாவட்டம் நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேரோட்டம் அப்படின்னு சொல்லலாம் மக்கா. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. நெல்லையப்பரோட அருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும்.